ஓம். சேலம் தாரமங்கலம் நகரினிலே, சேலம் தாரமங்கலம் நகரினிலே, அற்புதமான கோவிலிலே, தாரமங்கலம் நகரினிலே அற்புதமான கோவிலிலே கைலாசநாதரும் சிவகாம சுந்தரியும் ஆனந்த திருக்காட்சி தருகின்றார். கைலாசநாதரும் சிவகாம சுந்தரியும் ஆனந்த திருக்காட்சி தருகின்றார். பக்தருக்கு பேரருள் வழங்குகின்றார். கைலாசநாதா கைலாசநாதா பாடல்கள் பாடிடும் வரத்தை தாம். கைலாசநாதா கைலாசநாதா பாடல்கள் பாடிடும் வரத்தை தாம். சிவகாம சுந்தரி சிவகாம சுந்தரி அன்போடு எங்களை நீ ஆதரி. சேலம் தாரமங்கலம் சேலம் தாரமங்கலம் சேலம் தாரமங்கலம் நகரினிலே, சேலம் தாரமங்கலம் நகரினிலே அற்புதமான கோவிலிலே கைலாசநாதரும் சிவகாம சுந்தரியும் ஆனந்த திருக்காட்சி தருகின்றார். பக்தருக்கு பேரருள் வழங்குகின்றார். தாருகாவனம் ஈஸ்வரன் அருளால் தாரமங்கலமாய் மாறியது. தாருகாவனம் ஈஸ்வரன் அருளால் தாரமங்கலமாய் மாறியது. கொங்கு நாட்டவர் மகிழ்ந்து வணங்கிடும் மாபெரும் கோவிலாய் ஆகியது. கொங்கு நாட்டவர் மகிழ்ந்து வணங்கிடும் மாபெரும் கோவிலாய் ஆகியது. அற்புதமான சிற்பங்கள் சிறப்பால் அனைவரின் மனதையும் கவர்கிறது. அற்புதமான சிற்பங்கள் சிறப்பால் அனைவரின் மனத்தையும் கவர்கிறது. தைப்பூச திருநாள் கோலாகலமாய் கொண்டாட்டமாக நடக்கிறது. தைப்பூச திருநாள் கோலாகலமாய் கொண்டாட்டமாய் இங்கு நடக்கிறது. சேலம் தாரமங்கலம் சேலம் தாரமங்கலம் சேலம்.
தாரமங்கலம் நகரினிலே அற்புதமான கோவிலிலே கைலாசநாதரும் சிவகாம சுந்தரியும் ஆனந்த திருக்காட்சி தருகின்றார். பாதாளலிங்கத்தின் அதிசய அமைப்பு வியந்து வணங்கிட செய்கிறது. பாதாளலிங்கத்தின் அதிசய அமைப்பு வியந்து வணங்கிட செய்கிறது. தூண்களில் இருக்கும் சிலைகள் அனைத்தும் உயிரோட்டமாக ஈர்க்கிறது. தூண்களில் இருக்கும் சிலைகள் அனைத்தும் உயிரோட்டமாக ஈர்க்கிறது. வருடம் முழுவதும் பல பல விழாக்கள் நேர்த்தியாக இங்கு நடக்கிறது. வருடம் முழுவதும் பல பல விழாக்கள் நேர்த்தியாக இங்கு நடக்கிறது. நகரத்து மக்களுக்கு ஈஸ்வர தரிசனம் ஈடில்லா இன்பம் தருகிறது. நகரத்து மக்களுக்கு ஈஸ்வரன் தரிசனம் ஈடில்லா இன்பம் தருகிறது. சேலம் தாரமங்கலம், சேலம் தாரமங்கலம், சேலம் தாரமங்கலம் நகரினிலே அற்புதமான கோவிலிலே கைலாசநாதரும் சிவகாம சுந்தரியும் ஆனந்த திருக்காட்சி தருகின்றார். பக்தருக்கு பேரருள் வழங்குகின்றார். கைலாசநாதா, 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 பாடல்கள் பாடிடும் வரத்தை தா. சிவகாம சுந்தரி, சிவகாம சுந்தரி, அன்போடு எங்களை நீயாதரி, அன்போடு எங்களை நீயாதரி, அன்போடு எங்களை நீயாதரி. நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ. ஓம்.